அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் இந்த சூறாவை நீயத்து வைத்தால் நமது அனைத்து கோரிக்கைகளையும் அல்லாஹ் மறுக்காமல் கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் மிக முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா, அல்லாஹ்வும் ரசூலும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இந்த சூறாவை ஓதி கேட்டால் என்னுடைய அடியார்களுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுக்குறான். இதை விட சிறப்பு இந்த சூறாவுக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இன்றைக்கு நம்மள பலரும் செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னா, நிறைய அமல்களை தேடி நம்ம ஓடிட்டுருக்கோம். ஆனால் இந்த சூறாவை நம்ம ஓதுறதுக்கு மறந்துடுறோம். இதை ஓதி கேட்டால் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆனால் இந்த சூறாவை நம்மள பலரும் கையில் எடுக்கிறது கிடையாது. இந்த சூறாவை எத்தனை முறை ஓதனாலும் நமக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. ஒரு முறை ஓதி கேட்டால் கூட அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். இந்த சூறாவை நம்ம எத்தனை முறை ஓதுறோமோ அத்தனை சிறப்புகளும் அத்தனை நன்மைகளும் நமக்கு இருக்குது. இன்றைக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதி அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு ஒரு ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் சூரா ஃபாத்திஹாவை நான்கு முறை ஓதி ஐந்தாம் முறையாக ஓத ஆரம்பித்ததும் வானவர் ஒருவர் குரல் கொடுத்து, இறைவன் உன்னை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறான், உன் பிரார்த்தனையை அவனிடம் கேட்டு நிறைவேற்றிக்கொள் என்று கூறுவார். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ் பாருங்க. இந்த சூறாவை நம்ம நாலு முறை ஓதிட்டோம் அப்படின்னா வானவர் ஒருவர் சொல்லுவாங்களாம், நீங்கள் அல்லாஹ்விடத்துல கேளுங்க, அல்லாஹ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான், நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி. எனவே இந்த சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் நாலு முறை நிய்யத்தை வச்சு ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களது ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் அனைத்தையும் கேளுங்க. சின்ன தேவை பெரிய தேவைன்னு இல்லை, எல்லா தேவைகளுக்கும் இந்த சூறா போதுமானது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்திற்குமே அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான். இதில் இஸ்முல் ஆலம் இருக்குது, ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு அல்லாஹ்வை புகழக்கூடிய மிகச்சிறந்த புகழ்ச்சொல் இந்த சூறாவில் இருக்குது. இன்னும் ஏராளமான வார்த்தைகள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அல்லாஹ் ஒவ்வொரு வாக்குறுதியை நமக்கு கொடுக்குறான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த சூறாவை ஓதி கேட்டால் நம்ம கேட்கறது கிடைக்கும். கை ஏந்தினால் வெறும் கையாக அல்லாஹ் தட்டவே மாட்டான். எனவே உங்களுக்கு ஏதேனும் காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் நியத்து வைக்க தொடங்குங்க. குறைந்தது இந்த நாலு முறை ஓதுறதையாவது நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நினைச்ச காரியம் நடக்கும். இன்னும் இந்த சூறாவை ஃபஜ்ருக்கு ஓதுனா ஒரு சிறப்பு, இன்னும் இஷாவுக்கு ஓதுனா ஒரு சிறப்பு, ஒரு மக்ரீபுக்கு ஓதுனா ஒரு சிறப்பு, இந்த சூறாவை நூறு முறை ஓதுனா ஒரு சிறப்பு, முந்நூறு முறை ஓதுனா ஒரு சிறப்பு. இந்த சூறாவை எப்படி ஓதுனாலுமே சிறப்பு தான், அவ்வளவும் நன்மைகள் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுக்கக்கூடிய நம் அனைவருக்குமே மனப்பாடமாக தெரிந்த இந்த மிகச்சிறந்த புகழ் சொல்லான இன்னும் இஸ்முல் ஆலம் கொண்ட இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் நாம் பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலோட ஜாயின் பண்ண விருப்பமுடையவங்க இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.